நான் காண்பது கனவா நிஜமா? இது ஒரு திகில் கதை. அது ஒரு அழகிய மாலை நேரம். மேகங்கள் எல்லாம் கருப்பான தோற்றத்திற்கு மாறிக்கொண்டு இருக்கும் வேளை. அழகான இலையுதிர் காலம் அது. இந்த அழகை ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்து ரசித்து கொண்டிருந்தாள் ராகவி. ராகவியை பற்றி சொல்லணும்னா, ராகவி லெவன்த் படிக்கிற பதினாறு வயது தழுவிய அழகிய பெண். படிப்பில் ரொம்ப சுமார் தான், ஆனாலும் ரொம்ப சுட்டியான பெண். ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு யார் சொல்கிறாங்களோ அதைத்தான் முதல்ல போய் செய்வாள். அன்னைக்கு ராகவியோட கிளாஸுக்கு டீச்சர் யாருமே வரல. அது கடைசி பீரியட்டுங்கிறதுனால ரொம்பவும் ஆர்வமாக வீட்டுக்கு கிளம்புறதுக்காக பிள்ளைங்க எல்லாம் பேக்கெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ராகவி பக்கத்தில் உட்காந்துருந்த மோனிகாவும் கீர்த்தனாவும் ராகவி கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. அவங்க ஜெனரலாக தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது பேய் பற்றின டாபிக் அவங்க பேச்சுக்கு நடுவில் வந்துச்சு. அவங்க மூணு பேரும் ஒவ்வொருத்தராக அவங்களுக்கு நேர்ந்த அல்லது கெட்ட பேய் சம்பவத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. முதல்ல கீர்த்தனா அவளோட பேய் கதையை சொல்ல ஆரம்பித்தா. இந்த கதையை என்னோட பெரியம்மா எனக்கு சொன்னாங்க. ஒரு ஊரில் கார்த்திக் அனிதான்னு ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸாம். இவங்க லவ் பண்ணுற விஷயம் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லோருக்குமே தெரியுமா. இவங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்க. அதனால் தினமும் பேசி பழகுவதற்கான சூழ்நிலை இருந்திருக்கு, இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி கார்த்திக்கு வேற ஒரு நல்ல வெளிநாட்டில் உள்ள கம்பெனியில் வேலை கிடச்சதுனால அந்த கம்பெனிக்கு மாறுவதற்கான சூழ்நிலைக்கு கார்த்திக்கு ஏற்பட்டுடுச்சு. கார்த்திக் தன்னை விட்டு வெளிநாட்டுக்கு போகிறது அனிதாவுக்கு வருத்தமாக இருந்தாலும் கார்த்திக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு நல்ல அதிகமான சேலரியும் கிடைக்கும். அதனால் அனிதா கார்த்திக் வெளிநாட்டுக்கு சந்தோஷமாக அனுப்பி வச்சான். வெளிநாட்டுக்கு போன கார்த்திக் தவறாமல் தினமும் அனிதாவுக்கு ஃபோனும் மெசேஜும் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரோட லவ்வர்ஸும் ஃபோன் மூலமாக ரொம்பவும் ஸ்ட்ராங் ஆச்சு. அனிதா ஆஃபீஸில் இருக்கும்போதும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி, எப்போவுமே ஃபோனும் கையுமா தான் இருப்பாள். இதை பார்த்த அனிதாவோட அம்மா, அனிதா எப்போ பார்த்தாலும் நீ ஃபோன்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, ஏன் இப்படி இருக்கேன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கேட்ட அனிதா, நான் இறந்ததுக்கப்புறம் இந்த ஃபோனோட என்னை புதைச்சிடுங்க, ஏன்னா இந்த ஃபோன் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இதை கேட்ட அனிதாவோட அம்மா அனிதாவை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு திட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அனிதாவும் கார்த்திக்கும் ஃபோனில் பேசி அவங்களோட காதலை வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே சில மாதங்களும் ஓடிடுச்சு. கார்த்திக்கு அவன் வேலை பார்க்குற கம்பெனியில் லீவு கிடச்சிது. அதனால் கார்த்திக்கு இந்தியாவுக்கு கிளம்பி வர்றதா இருந்துச்சு. ஆனால் அது அனிதா கிட்ட சொல்லாமல் சர்ப்ரைஸாக வந்து அவளை மீட் பண்ணணும்னு நினச்சான். அதனால் கார்த்திக் அனிதா கிட்ட பேசும்போது அவன் ஊருக்கு வர்றதை மறைச்சிட்டான். கார்த்திக் ஊருக்கு கிளம்புற நாளும் வந்துச்சு. ரொம்பவும் சந்தோஷமாக கார்த்திக் பல கனவுகளோட அனிதாவை ரொம்ப மாதம் கழித்து மீட் பண்ண போகிறோங்கிற சந்தோஷத்தில் அவனும் இந்தியாக்குள்ளே வந்தான்.
இந்தியாவுக்கு வந்ததும் தான் வீட்டுக்கு போனான். அவனோட அம்மா அப்பா கிட்ட பேசின பிறகு அவன் அம்மா அப்பாவுக்காக வெளிநாட்டில இருந்து கொண்டு வந்த பரிசுகளை அவங்கக்கிட்ட கொடுத்து சந்தோஷப்பட்டான். கார்த்திக், அம்மா நான் ரொம்ப நாளாக அனிதாவை பார்க்கவே இல்லை. அவளுக்கு நான் இந்தியாவிலேருந்து வந்த விஷயமே தெரியாது. அவள் முன்னாடி போய் நின்று அவளை சர்ப்ரைஸ் பண்ண போகிறம்மா அப்படின்னா. கார்த்திக் சொன்னதை கேட்டு அதிர்ந்து போய் நின்னா கார்த்திக்கோட அம்மா. அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேணாம், இப்போ தானே ஊர்லேருந்து வந்த, அதுக்குள்ளே ஏன் எங்கெங்கேயோ போய் சுத்த போகிற, வீட்லேயே உட்காரு அப்படின்னு திட்டுனான். நீ இப்படிலாம் பேச மாட்டியம்மா, அனிதாவை தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமே, நீ எப்பவுமே அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, இன்னைக்கு என்ன இப்படி என்ன திட்டுற, அவளை பார்க்கக்கூடாதுன்னு அப்படின்னா. அது அது வந்து என்று எதையோ சொல்ல வந்த கார்த்திக்கோட அம்மா அதை காதில் வாங்காமல் கார்த்திகா அங்கிருந்து அனிதாவை பார்க்க கிளம்பி போயிட்டான். அனிதாவோட வீட்டில் போய் காலிங் பெல் அடித்தான். பெல் சத்தம் கேட்டவோட அனிதாவோட அம்மா வந்து கதவை திறந்தாங்க. அவள் வெளியே நின்றுருக்கும் கார்த்திகை பார்த்துட்டு அப்படியே அதிர்ந்து போனாங்க. என்ன ஆண்டி இப்படி அதிர்ச்சியாக நிற்கிறீங்க? ஓ, நான் வர்றதை நீங்கள் எதிர்பார்க்கலல்ல, அனிதா வீட்டில் தான் இருக்காளா, அவளை கூப்பிடுங்க, நான் வெளியே இருக்கேன்னு சொல்லாதீங்க, ஒரு சர்ப்ரைஸாக சொல்லிட்டு கூப்பிடுங்க என்றான் கார்த்திக். கார்த்திக், உனக்கு ஒரு விஷயம் சொல்லாமல் நாங்கள் எல்லாருமே மறைச்சிட்டோம். ஏன்னா நீ வெளிநாட்டில் இருக்கிறதுனால உனக்கு இதை தெரிய வேண்டாம்னு நாங்கள் நினச்சோம். அனிதா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாப்பா. என்ன ஆண்டி சொல்கிறீங்க, என்ன விளையாடுறீங்களா என்றான் கார்த்திக். இல்லைப்பா, நான் நிஜமாக தான் சொல்கிறேன் என்று அனிதாவின் தாய் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே கார்த்திக்கோட மொபைலில் மெசேஜ் வந்தது. அது அனிதா கிட்ட இருந்து, welcome home Karthik என்று. இந்த கதையை முழுவதும் சொல்லி முடிச்சா கீர்த்தனா. இந்த கதை எனக்கு பெரியம்மா சொன்னாங்கடி, இந்த கதையை கேட்டு நான் அன்னைக்கு நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை தெரியுமா அப்படின்னா. கீர்த்தனா சொன்ன கதையை கேட்ட ராகவியும் மோனிகாவும், ஏய் இந்த கதை நிஜமாவே கொஞ்சம் பயங்கரமாக தாண்டி இருந்துச்சு, பட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுடி என்றார்கள். மோனிகா, உனக்கு யாராவது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக பேய் கதை சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா ராகவி. நான் கேட்ட பேய் கதை ஒன்று அவ்வளவா சுவாரஸ்யமாக இருக்காது, ஆனால் நான் ரீசெண்டாக ஒரு புக்கில் பேய் கதை ஒன்று படித்தேன், அது ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அது வேணா உங்களுக்கு சொல்கிறேனே அப்படின்னா மோனிகா. இதை கேட்ட ராகவியும் கீர்த்தனாவும் மிகவும் ஆர்வமாக மோனிகா சொல்கிற கதையை கேட்க ஆரம்பித்தாங்க. இப்போ மோனிகா கதையை சொல்ல ஆரம்பித்தா. இது ஒரு உர்பான் லெஜண்ட் ஸ்டோரி. இதை தமிழ்நாட்டில் நகர்ப்புற புராண கதைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊர்லெல்லாம் மோகினி காட்டேரின்னு காலங்காலமாக சில கதைகளை சொல்லிக்கிட்டு வராங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த கதையும். ஒரு நடுத்தர வயது கொண்ட ஒருத்தர் வழக்கம் போல் இல்லாமல் அவரோட வேலை அதிகமான காரணத்தினால ரொம்ப லேட் நைட்டுக்கு அப்புறம் அவர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அவர் வீட்டுக்கு போகிறதுக்காக நிற்கிறார். அந்த சமயம் ஒரு வயசானவர் அந்த பஸ் ஸ்டாண்டு ஓரமாக உட்காந்துருக்காரு. அந்த வயசானவர் உடுத்தியிருக்கிற உடை ரொம்பவும் பழமையாக பழைய காலத்து உடையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கை கால் எல்லாம் ரத்தம் இல்லாமல் வெளுத்து போன மாதிரி வெள்ளையாக இருந்துச்சு.
அந்த வயசானவர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற ஆளை பார்த்து, என்னப்பா கடைசி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட அந்த ஆள் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் தன்னோட பதிலை ஆமான்னு மண்டையை மட்டும் அசைச்சி சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த சமயம் ஒரு பஸ் வந்துச்சு. அந்த பஸ்ஸில் அந்த வயதானவர் முதல்ல ஏறினார். ஆனால் இந்த ஆளுக்கு ஒரு விதமான சந்தேகம். ஏன்னா அந்த பஸ் ரொம்ப வித்தியாசமான பழைய காலத்து பஸ்ஸு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆன காரணத்தினால இனிமே நமக்கு பஸ்ஸு கிடைக்காதுன்னு நினச்சி அந்த பஸ்லேயே அவரும் ஏறிட்டார். அந்த பஸ்ஸு எல்லோரும் போல பழைய காலத்து உடை அணிந்து இருந்தாங்க. இதை பார்த்த இவருக்கு ஒரு விதமான பயம் ஏற்பட்டுருச்சு. அவர் இதையெல்லாம் கண்டுக்காம ஒரு சீட்டில் போய் உக்காந்தார். அந்த பஸ்ஸும் போய்கிட்டே இருந்துச்சு. அந்த ஆளுக்கு இந்த பஸ்ஸு போகிற வழியை பார்த்து ஒரு விதமான சந்தேகம். ஏன்னா இவர் வழக்கமான தன்னுடைய வீட்டுக்கு போகிற வழி இது இல்லைன்னு அவருக்கு தோணுச்சு. அந்த ஆள் அந்த பஸ் டிரைவர்கிட்ட போய் கேட்டார். ஆனால் அந்த பஸ் டிரைவர்கிட்ட இருந்து இவருக்கு எந்த விதமான பதிலுமே கிடைக்கல. கடைசியாக அந்த பஸ் ஒரு புகைமூட்டமான இடத்துக்கு போய் மறைஞ்சும் போச்சு. பல பேர் இன்னும் அந்த மாய பஸ்ஸில் தெரியாதனமாக ஏறி மறைஞ்சு போகிறதா இன்னும் சொல்லப்படுது என்று இந்த கதையை சொல்லி முடிச்சா மோனிகா. இதை கேட்ட கீர்த்தனா, ஏய் நான் சொன்ன கதையை விட இது ரொம்ப பயங்கரமாக இருக்குடி அப்படின்னா. கீர்த்தனாவும் மோனிகாவும், ஏய் நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் கேட்ட கதையை பற்றி சொல்லிட்டோம், இப்போ இது உன்னோட டேர்ன், நீ சொல்லு பார்ப்போம் அப்படின்னாங்க. ராகவி ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறதுக்குள்ள அங்கே ஸ்கூல் பெல் அடிக்கப்பட்டுருச்சு. அதனால் எல்லோரும் அவங்க ஸ்கூல் பேக்கை கையில் மாட்டிக்கிட்டு அவங்க கிளாஸ் ரூமை விட்டு கிளம்பிட்டாங்க. ராகவி, மோனிகா, கீர்த்தனா மூவரும் அவர்கள் வீட்டை நோக்கி ஸ்கூலை விட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கீர்த்தனா கேட்டா, ஏய் சொல்லு ராகவி உன்னோட அனுபவத்தை பற்றி அப்படின்னு கேட்டா ராகவி கிட்ட. அதுக்கு ராகவி, எனக்கு பேய் கதைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆனால் அதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை, அந்த அளவுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்டாக இருந்ததில்லை அப்படின்னா. மோனிகா கேட்டா, என்னடி சொல்கிற, இது வரைக்கும் நீ கேட்ட கதை எதுவுமே உனக்கு ஞாபகத்துக்கு இல்லை இல்லையா அப்படின்னு. ஆமாண்டி, எனக்கு எதுவும் ஞாபகத்தில் இல்லை, ஏன்னா நான் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு யாருமே எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியே சொன்னதில்லை அப்படின்னா ராகவி. ம் உன்னோட லைஃப்பில் மறக்க முடியாத அளவுக்கு உனக்கு ஒரு திகிலான அனுபவம் கிடைக்க வாழ்த்துக்கள் அப்படின்னா மோனிகா. ஏண்டி இப்படி ஒரு வார்த்தை எனக்கு என்று சிரிச்சுக்கிட்டே மூணு பேரும் அவங்க அவங்க வீடு போய் சேர்ந்தாங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறப்போ ராகவியோட தாய் தன் துணிகளை பேக்கில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராகவி கேட்டா, என்னம்மா எங்கேயோ கிளம்பி போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு. பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா ராகவி, நீயும் கிளம்பு, உன் ட்ரெஸ்ஸையும் போய் எடுத்து வை அப்படின்னாங்க அம்மா. இல்லைம்மா என்னால் வர முடியாது, எனக்கு அடுத்த வாரம் டெஸ்ட் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அங்கே போனால் உடனே கிளம்பி வர மாட்டீங்க, நான் ஸ்கூலுக்கு லீவ் போட முடியாது, அப்புறம் டீச்சர் என்ன திட்டுவாங்க, அதனால் நான் பாட்டியை ஊரில் வந்து பார்க்க முடியாது, நான் வர்றது ரொம்ப கஷ்டமா அப்படின்னா. ராகவியோட அம்மா சொன்னாங்க, நீ மட்டும் எப்படி தனியாக இருப்ப?
இன்றைக்கி நைட்டு மட்டும்தானேம்மா, நான் இருந்துருவேன். நாளைக்கு காலையில் அப்பாவை அங்கேருந்து அனுப்பி வைங்க, அதுக்கப்புறம் அப்பா தான் என் கூட இருப்பாங்கல்ல அப்படின்னா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராகவியின் அப்பா இவங்க இருவரும் பேசுவதை கேட்டுக்கிட்டே இருந்தார். ஆமாம் ஆமாம், அவள் லீவெல்லாம் போட வேண்டாம், அடுத்த வருஷம் டுவெல்த் அதுக்கான போர்ஷன் எல்லாம் இப்போ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கப்பாங்க. ஒரு நாள் கிளாஸ் மிஸ் ஆனாலும் அவளுக்கு கஷ்டமாயிரும். அதனால் அவள் இங்கேயே இருக்கட்டும், நாளைக்கு காலையில் நான் எப்படியாவது வந்துடுறேன் என்றார் ராகவியின் அப்பா. ராகவியின் அம்மா அப்பா மற்றும் ராகவியின் எட்டு வயது தங்கை அனைவரும் பஸ் ஏறி போனாங்க. அவங்க அனைவரும் போன பிறகு ராகவி சிறிது நேரம் ஃபோன் பார்த்துட்டு அவங்க ஸ்கூலில் கொடுத்த ஹோம்ஒர்க்கை செஞ்சுக்கிட்டு இருந்தான். பின் சாப்பிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். நடு இரவு மணி பன்னெண்டரை இருக்கும். ராகவி விட்டு கதவை யாரோ தட்டுறது போல சத்தம் கேட்டுச்சு. ராகவி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்ததுனால அவளுக்கு அந்த சத்தம் கேட்கல. அந்த சத்தம் ஒரு பத்து நிமிடம் கழித்து மீண்டும் கேட்டுச்சு. இப்போ அந்த கதவை தட்டும் சத்தம் ராகவியோட காதில் நல்லா கேட்டுச்சு. அவள் பயந்து தூக்கத்திலிருந்து விழிச்சு உக்காந்துக்கிட்டான். அது உண்மையிலேயே நம்ம வீட்டு கதவு தட்டுற சத்தமா இல்லை பிரம்மையான்னு என்னன்னா? ராகவி இவ்வாறு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திரும்பவும் அந்த கதவு தட்டும் சத்தம் அவள் காதில் விழுந்துச்சு. இதை கேட்ட ராகவி சற்று மிரண்டு தான் போனான். கதவை யாரோ தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருந்ததுனால ராகவி தன் படுக்கையை விட்டு எழுந்து போய் கதவின் பக்கத்தில் நின்று தழுத்தழுத்த குரல்ல யாரு அப்படின்னு கேட்டான். அவ குரல் எழுப்பியவுடன் கதவை தட்டும் சத்தம் நின்றுச்சு. ராகவி சற்று நிம்மதி அடைஞ்சான். சரி, இனிமேல் இந்த கதவை தொட்டு சத்தம் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் படுக்கைக்கு கிளம்பினான். அப்போ ராகவி என்று தன்னை அழைக்கும் குரல் அவள் காதில் விழுந்தவுடன் சிலை போல அப்படியே உறைஞ்சு போனான். ஏன்னா அது ராகவி பாட்டியோட குரல். பாட்டி குரலை கேட்ட உடனே கதவை மெல்ல திறந்து பார்த்தா. ஆமா, அது ராகவியோட பாட்டியே தான். ராகவி கதவை திறந்து பாட்டியை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டா. பாட்டி, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அம்மா உங்களை பார்க்க வந்தாங்களே, நீங்கள் என்னடானா இங்கே வந்திருக்கீங்க, அதுவும் இந்த நேரத்தில்? எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லடி செல்லம், நீ சொன்ன மாதிரி அம்மா என்னை பார்க்கத்தான் வந்தா. ஆனால் நான் நல்லா இருக்கிறத பார்த்துட்டு நீ என்னோட வீட்டுக்கு வான்னு உன் அம்மா தான் என்னை கூப்பிட்டா. எனக்கு உன்னை பார்க்கணும் போலயே இருந்துச்சுடி கண்ணு, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன். உன் அம்மா நாளைக்கு காலையில் வருவா. நீங்கள் தனியாவா வந்தீங்க பாட்டி அப்படின்னு கேட்டா. ஆமாம், எனக்கு என்ன பயம், என்னை எல்லாரும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க பாட்டி. சரி பாட்டி, நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, உட்காருங்க, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா ராகவி. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிய பிறகு தூங்குவதற்காக ராகவி தான் பாட்டிக்கு படுக்கை விரிச்சான். அப்போ பாட்டி ராகவி கையை பிடிச்சி, ராகவி திரும்பி என்ன பாட்டி அப்படின்னு கேட்டா. நீ ரொம்ப நாளாக என் வைரத்தோட கேட்டுக்கிட்டே இருந்தல்ல, ஆனால் நானும் அதை தராமல் நான் இறந்த பிறகு இது உனக்கு தான்னு சொல்லி தட்டி கடிச்சிக்கிட்டே இருந்தல்ல, எனக்கு இன்னைக்கு மனசே கேட்கலடி, இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு அந்த வைரத்தோட ராகவி முன் நீட்டுனாங்க.
இதை சற்றும் எதிர்பார்க்காத ராகவி, எதுக்கு பாட்டி இப்போ போய் அப்படின்னு திடுக்கிட்டு கேட்டா. பாட்டி சொன்னாங்க, ஆட வச்சுக்கோடி கண்ணு, அம் பாட்டி சொல்கிறான்ல என்று ராகவி கையில் திணிச்சாங்க பாட்டி. ராகவியும் வேற வழி இல்லாமல் பாட்டிக்கிட்டேருந்து வாங்கி அவளோட காபோட்டில் வச்சுக்கிட்டா. ராத்திரி பாட்டி கட்டிலையும் ராகவி தரையிலையும் தூங்குனாங்க. காலையில் அஞ்சரை மணி இருக்கும். ராகவி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வெளியே கதவு படபடன்னு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. ராகவியும் அரைகுறை தூக்கத்துல இருந்து எழுந்து கதவின் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு யாரு அப்படின்னு கேட்டா. அதுக்கு ராகவி, நான் தாம்மா அப்பா, கதவை தொற அப்படின்னு சத்தம் கதவின் மறுபுறத்துல இருந்து வந்தது. தன் அப்பா தான் உணர்ந்த ராகவி கதவை திறந்தா. உள்ளே வந்த ராகவியோட அப்பா, கிளம்புமா ராகவி, பாட்டி ஊருக்கு போகணும், ஸ்கூல் டீச்சர்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னாரு. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு ஒன்றும் புரியாமையே கேட்டா. ஆமாம்மா, பாட்டி இறந்துட்டாங்க, அதனால தான் அங்கே போய் ஆகணும்னு சொல்கிறேன் அப்படின்னாரு. அதை கேட்டு அதிர்ந்து போன ராகவி, அப்பா நேற்று நைட்டு பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, நம்ம வீட்டில் தான் தூங்குறாங்க, நீங்கள் வேணா பாருங்க, இங்கே தான் பாட்டி படுத்திருக்காங்க என்று பாட்டி படுத்திருந்த இடத்தை கை காமிக்கும் போது பாட்டி அந்த இடத்தில் இல்லை. அதை பார்த்த ராகவி அடுத்து என்ன சொல்வது என்று தெரியாமல் சிலை போல் நின்றுக்கிட்டு இருந்தான். என்னம்மா உளர்ற, தூக்கத்தில் கனவு கனவு ஏதாவது கண்டியா? நேற்று பாட்டி கூட சாகரத்துக்கு முன்னாடி நான் ராகவியை பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னாரு ராகவியோட அப்பா. அப்பா, நேற்று பாட்டி எத்தனை மணிக்கு இறந்தாங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு ராகவின் அப்பா சொன்னார், ஒரு பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரைக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. சரிம்மா, நேற்று நைட்டு நான் சரியாக தூங்கலை, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கிறேன், நம்ம ஒரு எட்டு மணிக்கு மேலே ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவியோட அப்பா ரூமுக்கு போயிட்டார். நம்ம பாட்டியை நேற்று நைட்டு இங்கே நம்ம வீட்டில் பார்த்தப்போ கூட மணி ஒரு பன்னெண்டரை தானே இருக்கும் அப்படின்னு நினச்சா ராகவி. பல குழப்பங்களோடு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. நேற்று நைட்டு பாட்டி இறந்துட்டாங்கன்னு அப்பா சொல்கிறாங்க, அப்போது நேற்று நைட்டு நம்ம வீட்டுக்கு வந்தது எப்படி? நேற்று நம்ம பாட்டி நமக்கு ஒரு வைரத்தோடு கொடுத்தாங்கல்ல, அது மட்டும் அங்கே இருந்தா நேற்று நம்ம பார்த்தது கனவு இல்லை நிஜம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேக வேகமாக போய் தான் காப்படை திறந்து பார்த்தா. அங்கே அந்த வைரத்தோடு இருந்தது. அப்போது அந்த வைரத்தோட கையில் வச்சுக்கிட்டு பல யோசனைகளோட உட்காந்துருந்தா ராகவி. சில நிமிடங்கள் அதிலேயே ஓடுனது. அந்த சமயம் ராகவியின் ஸ்கூலுக்கு அவர்களுடன் அழைத்துச் செல்வதற்காக ராகவியின் தோழிகள் கீர்த்தனா மற்றும் மோனிகா ராகவியின் வீட்டின் வெளியில் நின்று ராகவியை கூப்பிட்டாங்க. தன் தோழிகள் தன்னை அழைக்கிறார்கள்னு தெரிஞ்ச உடனே ராகவி அவங்க கிட்ட போய் நேற்று இரவு அவள் பாட்டி அவள் வீட்டிற்கு வந்ததிலிருந்து இன்று காலை வந்து அப்பா வந்து பாட்டி இறந்துட்டாங்க வா போலான்னு கூப்பிட்ட வரைக்கும் எல்லாவற்றையும் சொல்லி முடித்தான். இந்த கதையை முழுவதும் கேட்ட ராகவியோட தோழிகள் சிரித்து கொண்டே, நேற்று தான் நீ சொன்ன எனக்கு எந்த விதமான ஹொரர் எக்ஸ்பீரியன்ஸும் நடந்ததே இல்லைன்னு, நீ சொன்னதுக்கு மறுநாளே நடந்துருச்சு பாத்தியா அப்படின்னு சிரித்தாங்க. ஏண்டி உன் பாட்டி உன் மேலே பாசம் வச்சுருக்காங்க சரி, அதுக்கு ஒரு நேரங்காலம் வேண்டாமா? இப்படியா இறந்ததுக்கப்புறம் வந்து பாசத்தை காமிக்கணுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு ஸ்கூலுக்கு நடந்து போனாங்க ராகவியோட தோழிகள்.